அமெரிக்காவுடனான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இந்தியா நியூசிலாந்து இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்தது குறித்து டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசும்போது அவர் இவ்வாறு கூறினார். அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டிய நிலையில் அடுத்த கட்டமாக கனடாவுடன் விரைவில் வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையை தொடங்க இருப்பதாகவும் பியூஷ் கோயல் குறிப்பிட்டார். சர்வதேச புவி அரசியல் இந்தியாவின் முக்கியத்துவம் அதிகரித்து வருவதற்கான உதாரணம் இது என்றும் அவர் தெரிவித்தார். ஐந்து கண்கள் கூட்டமைப்பில் தற்போது ஆஸ்திரேலியா, பிரிட்டன் மற்றும் நியூசிலாந்து ஆகிய நாடுகளுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும் மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார்.